அனைவருக்கும் வணக்கம். ஊடகங்களில் ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கையில் கத்தி, கத்தி பேசும் seeman கையில் கத்தி, சுற்றி வளைத்த விமான நிலைய காவலர்கள், இதுதான் செய்தி. அதைத் தொடர்ந்து Saattai துரைமுருகன் கையில் கத்தி, காவலர்கள் சுற்றி வளைத்தனர், இதுதான் செய்தி. இந்த செய்தியை பார்க்கக்கூடிய சாதாரண மக்கள் இந்த செய்தியை எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? சீமானும் Saattai துரைமுருகனும் கையில் கத்தி வச்சுட்டு தான் நடப்பாங்க போல இருக்கு, பெரிய ரவுடிகளாக இருப்பார்கள் போல இருக்கிறது. பொதுவாக அரசியல்வாதிகள் என்றால் ரவுடிகள் என்கிற ஒரு பார்வை இருக்கிறது இல்லையா? திமுக காரங்களெல்லாம் பார்த்தா மக்களுக்கு ஒரு மனநிலை இருக்கிறது இல்லையா? அப்போ அதே போன்று தான் இவர்களும் போல் இருக்கிறது. கையில் கத்தி வச்சுட்டு மாட்டக்கூடிய அளவிற்கு, அதுவும் விமான நிலையத்தில் கத்தி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதுனா அப்போது ரவுடிகளாக இருப்பார்களோ என்கிற ஒரு தோற்றம் அவர்களுக்கு ஏற்படுமா ஏற்படாதா? அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை இந்த ஊடகங்கள் இந்த கோணத்தில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே கத்தியா என்று கேட்டால் கத்தி இருந்தது. அதாவது என்ன கத்தின்னா, ஆனால் Saattai துரைமுருகன் அவர்களுடைய கீச்சைன், அவருக்கு கார் கீச்சைன், அதில் வந்து நகவெட்டி நெயில் கட்டுறது இல்லையா, அதில் சின்னதாக ஒரு கத்தி, சின்னதாக ஒரு 1.5 இன்ச்சு, அவனே சொல்கிறான் ஊடகத்திலே 1.5 இன்ச்சு அளவிலான கத்தி. அதை ஏதோ ஒரு பெரிய கத்தி பறிமுதல் செய்யப்பட்டது போன்று இந்த ஊடகங்கள் செய்தி வெளியிடுதுங்க. ஏங்க, ஒரு நெயில் கட்டுரு அதை பிடிச்சிக்கிட்டு ஊடகத்தில் செய்தி வெளியிடுறது பார்த்தீங்களா? எந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் ஊடகங்கள் தரம் கெட்டு போயிருக்கிறதுன்னு பாருங்களேன். எந்த அளவிற்கு தரம் கெட்டு போயிருக்கிறது. நாட்டில் எவ்வளவோ செய்திகள் இருக்கிறது, பேசப்பட வேண்டிய மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கிறது. நெயில் கட்டுற பிடிச்சதை ஒரு செய்தியை வெளியிட்டு அது கத்தி பறிமுதல் செய்யப்பட்டது, இதில் கத்தி பேசும் சீமானிடம் கத்தி பறிமுதல் செய்யப்பட்டது என்று. ஆனால் seeman அவர்களுடைய கீச்சேனே இல்லைங்க அது, ஆனால் துரைமுருகன் அவர்களுடையது. ஆனால் துரைமுருகன் அவர்கள் பேசுகிறாரு, அது குறித்த செய்தி காணொலி வந்து அவர் வந்து சாட்டையில் போட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சம்பவம் நடந்தது ஆனால் seeman அவர்களுக்கு தெரியவே செய்யாது, நான் அதை சொல்லவே இல்லை அண்ணன்ட்ட. இது சாதாரணமான ஒரு சோதனை. இப்போ விமான நிலையத்தில் போகிறப்போ மெட்டல் இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க அதிகாரிகள், சோதனை செய்தவர்கள். சரி, என்னன்னு பார்த்தா இது இந்த நெயில் கட்டுற இந்த கீ செயின், சரி அதை வந்து கொடுத்துட்டோம் அவங்ககிட்ட. அது சாதாரணமாக நடக்கிறது தானே, இயல்பான ஒன்று தானே. விமான நிலையங்களில் இது போன்ற சோதனைகள் நடத்தப்படுவதும், இது போன்ற பொருட்களை அவங்க வந்து சில நேரங்களில் இது போன்ற பொருட்களை அனுமதிக்காமல் இருப்பதும் இயல்பான ஒன்று. அப்போ அப்படி தான் நான் வந்து கொடுத்துட்டேன் அவங்கக்கிட்ட, அதில் கட்சிக்காரங்க இருந்தாங்க, அவர்களிடத்தில் நான் கொடுத்துட்டேன். இது அண்ணன் seeman அவர்கள்ட்ட இந்த செய்தியை நான் வந்து விமான நிலையத்தில் இருக்கிறப்ப சொல்லவே இல்லை, ஏன்னா இது சொல்லக்கூடிய ஒரு செய்தியே இல்லை. அதுக்கப்புறமா சென்னையில் போய் விமான நிலையத்தில் இறங்குனதுக்கு அப்புறமா தான் அழைப்பு வருது, என்ன கத்தி வச்சிருந்தீங்களாமே என்று. அதுக்கப்புறமா தான் இது ஒரு செய்தியாக இவர்கள் இப்படி மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியுது என்று சொல்லி அவர் பேசுகிறார்.
இதுதான் தமிழ்நாட்டு ஊடகங்களின் இன்றைய நிலை. உண்மையிலேயே இந்த ஊடகங்கள் இன்றைக்கு பேசியிருக்க வேண்டிய செய்தி என்னங்க? 2 ஆண்டு காலமாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி தலைமறைவாக இருக்கிறார், வெளிவந்திருக்கிறார், நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். இந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களில் எத்தனை பேருக்கு? எத்தனை ஊடகங்கள் இதை பேசியது? இதை விவாத பொருளாக எத்தனை ஊடகங்கள் மாற்றியது? இதை பேச மாட்டார்கள், இதை விவாத பொருள் ஆக்க மாட்டார்கள், இதெல்லாம் பேசவே மாட்டாங்க. கே. நேரு அவர்களுடைய சகோதரர்களின் இல்லங்களில் சோதனை நடக்கிறது, அவர்களுடைய அலுவலகங்களில் சோதனை நடக்கிறது. அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் 2வது நாளாக அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அவரிடம் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது, தீவிரமான சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதை எத்தனை ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டது? எத்தனை ஊடகங்கள் இதை பேசுபொருளாக மாற்றியது? இதை தானே பேசியிருக்கணும், இதைத்தானே விவாத பொருளாக மாற்றியிருக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் திமுக அரசு இந்த டாஸ்மாக் வழக்கில் செருப்படி வாங்கியது, அசிங்கப்பட்டது. எத்தனை ஊடகங்கள் பேசியது, விவாத பொருளாக மாற்றியது, செய்தி வெளியிட்டது? பேசவே மாட்டார்கள். எதை பேசணுமோ அதை பேசுறதே இல்லைங்க. எதை பேசக்கூடாதோ அதை பேசி கொண்டிருப்பார். இப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி செய்தி வெளியிடுங்க, உண்மையான செய்தியை வெளியிடுங்க. ஆனால் seeman அவர்கள் தினமும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாவற்றையும் முழுமையாக நீங்கள் உங்களுடைய ஊடகங்களில் வெளியிடுகிறீர்களா? அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினால் அதில் 1 நிமிஷம், 1.5 நிமிஷம், இல்லை ஒரு அரை நிமிடம் ஒரு காணொலி எடுத்து பரப்புறது, அதை மட்டும்தான் செய்வார்கள். எத்தனையோ மக்கள் பணிகளில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அதையெல்லாம் செய்தியாக வெளியிடவே மாட்டார்கள், அதெல்லாம் வெளியிட மாட்டாங்க. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள் என்று சொல்லி ஊடகங்களில் செய்திகள் எல்லாம் வெளியானது. எங்கோ ஒரு இடத்துல ஒருத்தர் 2 பேர் வெளியே போவாங்க. ஒருத்தர் வெளியே போனால் 100 பேர் வெளியேறினார்கள், 2 பேர் வெளியேறினா 200 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள். கூண்டோடு நாம் தமிழர் கட்சி கலைந்து விட்டது. இப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவை இந்த ஊடகங்களுக்கு இருக்கிறது. ஏன் இந்த ஊடகங்களுக்கு இருக்கிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் ஆளுங்கட்சியினுடைய அடியாட்கள் போன்று வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஊடகங்களும் சில பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் திமுகவை பாதுகாப்பதற்காக முழு நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவை பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும்? திமுகவுக்கு எதிரான செய்திகளை பேசக்கூடாது. அந்த செய்திகளை எல்லாம் அப்படி திசை திருப்ப வேண்டும். எப்படி திசை திருப்புறது? இன்னைக்கு வெளியிட்டார்கள் இல்லையா, இது போன்ற செய்திகளை வைத்து திசை திருப்பணும். சில யூடியூபர்கள் பேசுவாங்க, அவங்க வந்து உள்ளாடி ஒன்றும் இருக்காது, கண்டனே இருக்காது, செய்தியே இருக்காது, தம்புநெல்லை மட்டும் பயங்கரமாக வைப்பாங்க. ஏன்னா அந்த தம்புநெல் அப்படி வச்சா தான் மக்கள் உள்ளாடி வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதன்மையான பிரதானமான ஊடகங்கள் மாறிவிட்டது. அண்ணன் seeman அவர்களுடைய பெயரை வைத்தால் நிறைய பேர் உள்ளாடி வருவாங்கங்கிறதுக்காக வைக்கிறது.
அதிலும் நெகட்டிவாக எதிர்மறையாக வைத்தால் இன்னும் அதிக அளவில் நபர்கள் வருவார்கள் என்று சொல்லி வைக்கிறது. இன்னொரு நோக்கம், நாம் தமிழர் கட்சியை ஒரு தவறான கோணத்தில் கட்டமைக்க முயல்வது. அது பல முறை இவர்கள் கட்டமைக்க பார்த்தார்கள், கட்டமைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி தான். என்னதான் இவர்கள் அவதூறுகளை பரப்பினாலும், என்னதான் நாம் தமிழருக்கு எதிரான செய்திகளை பரப்பினாலும் அது மக்கள் மன்றத்தில் அது எதுவுமே எடுபடாது என்பது தெரிந்த செய்தி தான். இருந்தாலும் இந்த செய்தியை பரப்புறாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த செய்தியை, ஒரு பொய்யான செய்தியை இப்படி பரப்ப வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் ஒரு செய்தியாங்க? ஒரு செய்தியாக வெளியிடக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியா இது? இல்லை, நம்ம தெரியாம தான் கேட்குறோம், எதுக்கு இது மாதிரி ஊடகம் நடத்த வேண்டும்? எவ்வளோ தொழில் இருக்கே, எவ்வளோ தொழில் இருக்கு, ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம் வயிற்று பிழைப்பிற்காக. இது போன்ற வேலைகளை செய்து எப்படி, எதுக்கு ஒரு ஊடகம் நடத்தணும்? ஊடகத்திற்கு என்று ஒரு அறம் இருக்கிறது, ஊடக அறம் என்று ஒன்று இருக்கிறது இல்லையா? அந்த அறத்தை காத்து ஊடகத்தை நடத்துவதாக இருந்தால் ஊடகத்தை நடத்துங்கள். இல்லை, நாங்கள் இது போன்ற அறமற்ற செயல்களில் தான் ஈடுபடுவோம் என்றால் அதுக்கு வேற நிறைய வேலை இருக்குது. இந்த ஊடகத்துறையை விட்டுட்டு போயிடலாம். ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான தூண்களில் ஒன்றாக இருப்பது இந்த ஊடகம். ஆனால் இன்றைக்கு இது போன்ற சில ஊடகங்களால் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் சீரழிக்கப்பட்டு வருகிறது. செய்திகளை பார்க்கவே முடியாதுங்க. நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அரசுக்கு எதிரான செய்திகளை பெரும்பாலான ஊடகங்களில் பார்க்கவே முடியாது. தேடணும் நம்ம திமுக அரசுக்கு எதிரான செய்திகளை. அதாவது உண்மையிலே நடந்திருக்கும், அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து மக்கள் போராடுவார்கள், இல்லை அரசுக்கு எதிராக யாராவது கண்டனங்களை தெரிவித்திருப்பார்கள். திமுகவுக்கு எதிரான வழக்குகள், திமுகவுடைய அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகள், திமுக அரசுக்கு எதிரான வழக்குகள் கூட நீதிமன்றங்களில் வரும். அந்த வழக்குகளினுடைய தீர்ப்புகள் வந்திருக்கும். அந்த வழக்குகளில் தமிழக அரசை நீதிமன்றங்கள் எச்சரித்திருக்கும். இந்த செய்திகள் எல்லாம் வரவே செய்யாதுங்க. இப்போ நம்ம சில செய்திகளை பற்றி பேசுவதற்கு நம்ம இந்த ஊடகங்கள் எல்லாம் பார்த்து தகவல் எடுக்கலாம் என்று பார்த்தால் திமுகவுக்கு எதிரான செய்திகள் மட்டும் இருக்காது, மற்ற எல்லா செய்திகளும் வரும். ஆனால் திமுகவுக்கு எதிரான செய்திகள் மட்டும் வராது. அந்த நிலையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இது போன்ற செய்திகளை வெளியிடுவதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. மக்கள் முடிந்த அளவுக்கு இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும், இவர்களை புறந்தள்ள வேண்டும். அப்படி என்றால் தான் இதை போன்ற ஊடகங்கள் திருந்துவார்கள். இன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் ஒரு சமூக வலைதளத்திலே ஒரு பதிவு ஒன்று எழுதியிருந்தார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் நஷ்டத்தில் இயங்குகிறது, நிறைய பணியாளர்களை எல்லாம் வேலையை விட்டு நீக்குகிறார்கள் என்று சொல்லி. அறத்தோடு இயங்கினால் நல்ல முறையில் ஊடகங்கள் இயங்கும், அறம் இல்லாமல் இயங்கினால் இதுதான் நடக்கும்.